சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. வீசே வந்து சரியாக போக மாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சந்தோஷமாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம மாயா அப்படியே கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. மாயாவுக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்தா நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஜானகி. மாயாவை இந்த கோலத்தில் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப வந்து ஆசையாக இருக்குன்னு நம்ம ரகுராம் வந்து ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கும் தாங்க அப்படி தாங்க ஃபீலிங் இருக்குது. நம்ம குடும்பமே வந்து சந்தோஷமாக இருக்குன்னா மாயா தான் காரணம். மாயா வந்து அவ்வளோ வந்து விட்டு கொடுத்துருக்கா அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து கல்யாண கோலத்தில் வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து உணர்ச்சி வசப்பட்டு செமையாக வந்து சந்தோஷமாக வந்து பூரிப்பில் வந்து சிரிக்கிறாங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் பெரியப்பான்னு சொன்னோன்னா ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. உனக்கு பிடிச்ச வாழ்க்கை இயற்கையே உன்கிட்டயே வந்து ஒப்படைச்சிருச்சு பத்தியா, நீ நினச்சபடி தான் எப்போதும் நடக்கும். பெரியப்பா எனக்கு பெரிய ஆசையெல்லாம் இல்லை, என்றைக்குமே நான் இந்த வீட்டில் வந்து இருக்கணும், உங்கள் கூட இருக்கணும், அதுக்கு இதுதான் சரியான வழி பெரியப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா அந்த இடத்துல. பாத்தியாம்மா நம்ம எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கோம். மாயா நீயும் வந்து உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிற, என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கிஷோர்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. அப்பா நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, எப்போதும் போல் வேலை இருக்குது பிஸ்னஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு இங்கே வராமல் விட்டுருவீங்கன்னு நினச்சேன். என்னம்மா பண்ணுறது, நான் வராமல் இருக்க முடியுமா? இது என்னோட பொண்ணோட கல்யாணமாச்சே. அவள் ஆசைப்பட்டபடியே அவளோட கல்யாணம் கொஞ்சம் பிடிவாதத்தோடு வந்து நடந்திருக்கு. அதுவும் இந்த வீட்டோட சம்மதத்தோட. இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்குமா? அப்படி இருக்கும்போது பிஸ்னஸாக முக்கியங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து சிவராமன்ட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா அம்மாவை காணோம் பாத்தியா, அம்மா வந்து இங்கே தானே எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்னு சிவராமன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று சம்மந்திக்கிட்டலாம் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாண்ணே சொன்னேண்ணே, புவனேஸ்வரிக்கிட்டேயும் பசுபதிக்கிட்டேயும் அவங்க ஆந்தவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அம்மா எங்கே இருக்கான்னு பாருன்னொன்னே அப்படியே அம்மாவை தேடுற வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு அந்த இடத்துல அவங்க அம்மாவை பார்த்து அதனால் தேடுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. சீனு வந்து ரெடியே ஆகாமல் சோகமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் சீனு என்ன ஆளையே காணும், மாயா கூட ரெடியாகி வந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மணிவண்ணன் மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து பத்மாவும் வந்து மணிவண்ணன் மாடிக்கு போனால் பையனோட மனசை கலைச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு அவங்களும் பின்னாடியே போயிட்டுருக்காங்க. ஏடா சீனு ரெடியே ஆகாமல் இப்படி வந்து இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு ரெடி ஆகணும், இந்த ஃபங்க்ஷன்லாம் எனக்கு தேவையா, எனக்கு இந்த கல்யாணம் வேணுமா, எனக்கு இந்த கல்யாணமே வேணான்னு முடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, தப்பான பாதையில் வந்து இருக்க, எதனாலடா இப்படியெல்லாம் ஒன்று மாறி மாறி பேசிகிட்டு இருக்க, மாயா தான் வேணுங்கிற ஒரு பக்கம் என்றானா மாயாவே உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்தோட சம்மதத்தையும் வந்து வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க ரெண்டு பேரும். அப்படி இருக்கும்போது எதுக்குடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அப்பா உண்மையிலேயே வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு மாயாவை நினச்சி அச்சச்சோ பிரிய போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் அம்மாவை வந்து எதிர்த்து பேசுகிறா, இது எல்லாம் என்னால் கொஞ்சம் கூட வந்து ஜீர்ணிக்கவே முடியல. உங்களை பேசினாலும் அம்மாவை பேசினாலும் எனக்கு இருக்கிற அன்பு பாசம் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் சும்மானு இருடா, அந்த வீடியோ மட்டும் பார்த்து கூட எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. டேய் நான் படிக்காதவன்டா, எனக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இருக்க மாட்டேங்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு மணி வந்து மாயாக்காவை பேசி வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க சீனுவை. உடனே பத்மா வந்துடுறாங்க. அதானே பார்த்தேன், என்னடா பொழுது போச்சு, பையனோட மனசை வந்து இன்னமும் குழப்பலன்னு. அப்பாவாக இருந்து நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? அவனுக்கு நல்ல பாதை எதுன்னு காட்டுறேன், அது போதாதா? அதை வச்சு அவன் மேலே வந்துடுவான் அப்படின்னு சொல்லும்போது மாயா தான் உனக்கு ஏற்ற ஜோடி. மாயா மட்டும் உன் வாழ்க்கையில் வந்துட்டான்னு வச்சுக்கியேன், உன்னை யாராலையும் வந்து அசைக்கவே முடியாது, உன்னோட முன்னேற்றத்தையும் யாராலையும் தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருக்கீங்களா? அவனுக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். மாயா வந்து என்னை எப்படியெல்லாம் வந்து திட்டினா, ஏய் மாயா திட்டினா மாயா திட்டினாங்கிறியே, மாயா வந்து கோவமே படமாட்டா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் மாயா வந்து கோவப்பட்டிருக்கானா நீங்கள் என்னடி பேசுனீங்க? நீங்கள் மூணு பேரும் அந்த வீடியோவில் வந்து இருக்கீங்க, மூணு பேரும் வந்து மாயாவுக்கு வந்து ஆகாது, இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டணும்னு சாருவோட கூட்டணி போட்டு நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிச்சிருக்க கூடாதுன்னு மணி வந்து கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க. செம்ம பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன சொல்கிறீங்க? இப்போ தான் என் பையனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு என் பையனுக்கு புரிஞ்சுக்கிறான். அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் அவனோட மனசை வந்து குழப்பணும்னு இருக்கீங்க? நான் குழப்பணும்னு நினைக்கிறேன்னா சரி, மாயா கோவப்பட மாட்டா, அவளை கோவப்பட வச்சு பேசியிருக்கீங்க. அது எப்படி மாயா கோவப்படுற விஷயம் மட்டும் இருக்குது, நீ பேசின எந்த விஷயமும் இல்லை. அப்போனா மாயா கோவப்படுற அளவுக்கு என்ன பேசுனீங்க தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி அந்த இடத்துல பத்மாவோட முகத்திரைய சீனு முன்னாடி வந்து கிழிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது உங்கள் அம்மா கிட்ட நீ கேட்டிருக்க மாட்டியே, உடனே மாயாக்காவை மட்டும் பேசிக்கிட்டு இருக்கியே, மாயா தப்பான முடிவு எப்பயாவது எடுப்பாளா? எப்போதுமே எடுக்க மாட்டா, அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் சீனு. ஆனால் பார்த்துக்க, சில பேர் வந்து சதி திட்டம் போட்டு உன் வாழ்க்கையை வந்து தலைகீழ ஆக்கணும்னு பார்க்குறாங்க, முழிச்சுக்கிட்டா நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் சும்மானு இருங்க, என் பையனுக்கு என்ன செய்ய சொல்லியிருக்கேன்னு நல்லாவே தெரியும், அதை அப்படியே செஞ்சிடுறா அப்படின்னு சொல்லும்போது என்ன கோடு வேடா, அப்படி என்னடி என் பையனுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்க? உங்களை விட நல்லது தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பேசினா எதுவும் என் பையன் வந்து உருப்பட மாட்டான், நான் பேசினா எதுவும் உருப்பட மாட்டானான்னு சொல்லி அந்த இடத்துல மணி வந்து பத்மாவை அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க. அப்பன்னு பார்த்து நீங்கள் சண்டை போடாமல் இருக்கீங்களா, முதல்ல இங்கேருந்து வெளில போங்கன்னு ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து போகிறாங்க, பத்மாவும் நம்ம மணியும். கீழே வந்து நம்ம ரமணி பாட்டி எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து அவங்க அண்ணன் புகைப்படத்துக்கு முன்னாடி நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ஜானகி சந்தியாவோட அப்பாவோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து அந்த சாமி ரூம்குள்ளே வந்து வராங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பத்மா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு மாமாவை பார்த்தா எனக்கும் வேதனையாக இருக்குது, அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற விஷயத்த என்னால் மறக்க முடியாதுன்னு கிஷோரை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ எதுக்குக்கா பழசெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல சிவராமன் வந்து எச்சரிக்கிறாங்க. தம்பி நீ இப்படியெல்லாம் பேசுகிறடா, ஆனால் மாமாவை பார்த்தா அந்த நிலமையில பார்த்தது எனக்கு இன்னமும் வந்து கஷ்டமாக தாண்டா இருக்குங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பத்மா வந்து செம்மையாக வந்து நடிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ரொம்ப சோகமாயிடுறாங்க கிஷோர். பழசெல்லாம் விட்டுருங்க, யாரும் அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, என் அண்ணன் வந்து போய் இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இதெல்லாம் காலப்போக்கில் மறந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னால் மறக்கவே முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எதுவுமே பேசாமல் இந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்த்து வைக்கணும்னு மாயாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்படியே வந்து அவங்க ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து விளக்கேற்றுறாங்க அவங்க தாத்தாவோட ஃபோட்டோக்கு. உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும், எது நல்லதோ அதை எனக்கு செஞ்சு தாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனா சட்டுன்னு வந்து மாயா என்ன பண்ணும் எது பண்ணுன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அவளுக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சாருமதி வந்து இந்த கல்யாணம் எப்படி இருந்தாலும் எனக்கு தானே நடக்க போகுது, ஆமாம் உனக்கு தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. ஒன்றை பார்வதி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல, இந்த கல்யாணத்தை நம்ம தான் வந்து திட்டம் போட்டு தடுக்கணும்னு நினச்சா ரமணி பாட்டியும் வந்து கூடிய சீக்கிரம் தடுத்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. பசுபதியும் புவனேஸ்வரியும் வராங்க. என்னென்ன இந்த கல்யாணத்தை ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவோமா, பிரச்சனை பண்ணணும் தானே நம்ம வந்திருக்கோம், பண்ணாமல் விட்டுருவோமா அப்படின்னு சொல்லும்போது மாயா கிட்ட வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. நம்ம தானோ இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லை, மாயா முகத்தில் சந்தோஷத்தை பாரு, அடுத்தது உன் கல்யாணம் தான், அப்போனா உன் ஃபேஸ்லேயும் வந்து சந்தோஷம் இருக்கும், நானும் கிண்டல் பண்ணுவேங்கிற மாதிரி இருக்கிறப்ப சீனு வந்து ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. சீனுக்கு வந்து சுத்தமாக வந்து மாயா பிடிக்கலங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. நம்ம கதிருக்கு என்னடா உனக்கு மாயா பிடிக்கலன்னா சொல்கிறா, இப்போ கூட வேட்டி சட்டையெல்லாம் வாங்கிட்டு ரெடியாக தான்டா இருக்கேன், மோதிரம் கூட எனக்கு சைஸ் வந்து கரெக்டாக தான் இருக்கும், நான் வேணால் மாயா கையில் வந்து போட்டு விட்டுட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சும்மானு இருக்கியாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வராங்க புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும். என்னங்க கல்யாண ஏற்பாடெலாம் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் பொண்ணு தான் அடிக்கடி வந்து மாறி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சீனு வந்து அப்படியே வந்து ஜோடியாக வந்து நிற்கிறாங்க மாயா கூட. நேரத்தில் வந்து மோதிரத்தை வந்து சாருமதி கையில் தான் போட போகிறாங்கன்னு வில்லிங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாலை எடுத்து போடுப்பா அப்படின்னு சொன்னோன்னா சீனு வந்து மாலை எடுத்து கரெக்டாக வந்து நம்ம மாயாவுக்கு வந்து போட்டு விட்றாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மோதிரத்தை எடுத்து சீனு வந்து மாயா வந்து பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சீனு வந்து எப்படி இருந்தாலும் வந்து மாயா கையில் தான் போட்டு விடுவாங்க, அது மாதிரி தான் இருக்க போகுது. வில்லிகள்லாம் இன்னொரு வாட்டி வந்து பேரதிர்ச்சி ஆக போகிறாங்க.